அவங்களுக்கெல்லாம் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க பாரு. உன்னைய அவங்கள சொல்லணும்.
முகர
ஓ மூஞ்சி மோர அடையும்.
காலங்காத்தால போனி பண்ணாம இருக்கிற காசை போடுறேன், மஸ்த புங்குறாங்க.
ஏய் அந்த மாதிரிலாம் பேசாத, தேவையில்லாத.
ஓடி போயிரு.
பழைய பிளாஸ்டிக் பாத்திரங்கள் சரி பண்ணி கொடுக்குறது.
டேய், இப்பதான் ஒரு பொம்பளை ஓரியாண்ட முடிச்சிருக்கேன்.
அது சும்மா பழைய பிளாஸ்டிக் பாத்திரங்கள் சரி பண்ணி கொடுக்கு.
நீ பிளாஸ்டிக் பாத்திரத்தை அடுப்புல வைக்க முடியாதா? லூசு போல. அந்த தண்ணி ஊத்துறான்.
உடம்பு தெரிச்சு போகுது, அதை அதுக்காண்டி தூக்கி போட முடியுமா? விளைக்காம அதை சரி பண்ணி கொடுப்பது.
ஏய், நான் ஈயம் பூசுறேன். பழைய பிரியாணி சட்டியிலிருந்து பால் குண்டால இருந்து சின்ன பாத்திரமா இருந்தாலும் ஈயம் பூசுவேன். ஐம்பது கிலோ பிரியாணின்றதா இருந்தாலும் உள்ள இறங்கி பூசுவேன்.
நீ ஈயத்தை பூசி ரெண்டு கிலோ சிமெண்ட்டை வாங்கி பூசி எனக்கு தேவையில்லை.
உன்னால முடியுமா?
யாரும்
சுண்ட வாங்கி பூசவா? டேய்,
ஏன் வியாபாரத்தை பார்க்க விடுங்க. எந்த வீட்டுல என்ன பிரச்சனைனா நான் பார்ப்பேங்க. உங்க பைப்புக்குள்ள என்ன பிரச்சனையா இருந்தா நான் பார்ப்பேன். தண்ணியே வரலைனாலும் நான் பார்ப்பேங்க. தண்ணியே இல்லைனாலும் தண்ணி வர வச்சிருவாங்க. நீங்க பைப்பு மாடல வச்சிருந்தாலும் நாங்க பைப்பாவே ஆக்கி காட்டிடுவோங்க.
அது அம்மா ஒத்துக்கிறேன்.
வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க.
தண்ணி வராட்டி நீ தண்ணி வர வைப்ப, எனக்கு தெரியும். நீ அதுல கெட்டிக்கார ஆயிட்டான். எந்த பைப்பா இருந்தாலும் தண்ணி வர வைப்பீங்க. நீங்க தண்ணி வர வச்சா அந்த தண்ணியை பிடிக்கிறதுக்கு எங்க பாத்திரம் இருக்கணும். அந்த பாத்திரம் இல்லைன்னா உன் தண்ணியை கொண்டு எதுல விடுவேன்?
ஏ நீ ஓட்டை அடைச்சாதான் பாத்திரம் நிறைய, இல்லைன்னா கீழே தான் போகும்.
அப்ப
ஒழுங்கா நீ ஓட்டை அடையா வெண்ண.
ஏய், வெண்ணெய் என்ன வெண்ணெய் எடுத்து போயேன்.
ஆமா நீ வெண்ணெய் எடுத்து மோள இதவே ஓட்டை உனக்கு அடைக்க உனக்கு வக்குல.
ஏய், மரியாதை முக்கியம்.
என்ன மரியாதை முக்கியம்? நானும் தொழிலாளி அடிக்கப்படாது பாத்துட்டு
பாக்குறேன். ஏய், உனக்கு ஆள் சேருதா?
என்ன நீங்க பேசுங்க. என்ன பண்ணீங்க?
அவரு பார்த்தாரு, இவங்க சண்டையில நம்ம பாத்திரத்தை குளோஸ் பண்ணிடுறாங்க போல அப்படின்னு அவர் பாத்திரத்தை கிளப்பிட்டார்.
நீங்க என்ன வண்டிய என்ன வண்டிய நீங்க?
பழைய பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது, ஓட்டை அடிக்கிறது.
நீங்க பூசுற பூச சரியில்லை. அம்மா நீ என்னம்மா வந்த?
நான் வந்து பைப்புக்கு வாசல் போறேன்.
அம்மா அதை அம்மா தேடிக்கிட்டே இருந்தேன், ரொம்ப நாளா தேடிக்கிட்டே இருந்தேன். இருபது வருஷமாச்சு, பைப்புல தண்ணியே வரமாட்டேங்குதம்மா.
எதுக்கு ஐயோப்பா,
எங்க வீட்டுக்காரி அடிச்சு அடிச்சு விட்டா பைப்புல தண்ணி வர மாட்டேங்குதே, பைப்புல தண்ணி வர மாட்டேங்குதுன்னு.
ஐயோப்பா,
வீட்டுக்காரம்மா அதுக்கு நீ சரி பண்ணி விடுமா, பைப்புல தண்ணி வர்ற மாதிரி.
ஐயாவே, எத்தனை வருஷமா தண்ணி வரல?
இருபது வருஷமா
இன்னும் மசூர்ல யாரா வரும் தண்ணி?
அம்மா கைப்பட்டா
எத்தனை வருஷமா அந்த பைப்பு வச்சிருக்க?
இருபது வருஷமா.
இன்னும் அந்த பைப்பை நீ வச்சிருக்க? இந்த பார், அவங்க அம்மா பிளம்பர் வேலை பார்த்த காலத்துல இருந்து உன் பைப்பு வேலை இல்லாம தான் கிடக்கு.
அது அம்மாட்ட தான் போறது எப்போதுமே. அம்மாவுக்கு முடியல, என் மகள்கிட்ட போயிட்டு வான்னு சொல்லுச்சு.
இப்ப வந்து உன் வீட்டுக்காரம்மா பைப்பை வேலை வாரு வேலை வாரு வேலை பார்க்கறவன் பார்க்க முடியாதுங்கிறான்.
வேலை வான்னு சொல்லுது. ஆமா, என்ன எப்படி சொல்லிட்டிய?
இனி அது உதவாது. பழைய ஜாமானுக்கு போட்டா அந்த பைப்பு எடுக்க மாட்டாங்க. நீ ஒன்றை தலையை சுத்தி எரிஞ்சிரு.
ஆஹா,
அதான்
இல்ல
கடைக்கு தெரிய வேணாம், பைபாஸ்ல போய் உட்காந்து நடு ரோட்ல போட்டீங்கன்னா வர்ற வண்டி ஏறிடும்.
ஆ ஆ இங்க பாரு, அவன் சொல்றான் பைபாஸ்ல உட்காராத, வண்டி ஏறாது ஏறுதோ இல்லையோ, சும்மா உட்காந்தோன்னா எவனாவது வண்டியில ஏறதுக்கு போல உன் முந்தியில ஏறிட்டாங்கன்னு வச்சுக்க,
இல்ல அம்மா கைப்பட்டா தண்ணி வரும்னு சொன்னாங்கல்ல, வாசல் எல்லாம் நல்லா போடுவாங்களாம்ல,
உனக்கு மரியாதை. இனி இந்த பைப்பை தீய வச்சு கொளுத்தி விட்டுருவேன், மரியாதைய போ.
எப்போதுமே வராதா?
அதுதான் இருபது வருஷம் பார்க்கிற மூதேவி இன்னும் எப்படி வரப்போகுது போல. உன் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு, உன்னாலதான் எனக்கு இடையூறு அதிகமாகுது.
பைப்பு என் மகளுக்கு நீங்க இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்க.
நீ என்ன உங்க குடும்பத்தோட வந்து எனக்கு இடைஞ்சல் கொண்டு வந்திருக்கிறாங்க?
நாங்க எங்க இடைஞ்சல் பண்றோம்? நீ தான் இடைஞ்சல் பண்ணிருக்க.
என்ன
வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க. அதான் பழைய பாத்திரங்கள் எது இருந்தாலும் சரி, பித்தளையா இருந்தாலும் சரி, ஈயமா இருந்தாலும் சரி, கொண்டு வாங்க, நான் பூசுறேன், ஓட்டை அடிச்சு தர்றேன். அதே பெரிய ஓட்டையா இருந்தா இந்த அந்த மாதிரி அடித்த வீடு நீட்டா போட்டு தரேன். அதை நம்ம கேட்ட தவிர அந்த தவிர பார்த்தீங்களா?
அந்த பிளாஸ்டிக் குடத்தை
நீங்க எதுனாலும் கவலைப்பட
அடி வைப்பு திருகு வைப்பு எந்த பைப்பா இருந்தாலும் வாசல் போட்டு தரப்படும், தண்ணியும் ரிப்பேர் பார்க்க வரும்.
ஏண்டா உங்க குடும்பத்தோட எனக்கு பிரச்சனை ஒன்று வந்திருக்கிறாங்க, மரியாதையா இங்கிருந்து போறீங்களா என்ன சொல்றீங்க?
நீங்க ஒரு நான் ஒரு சொல்ல, நீங்க ஒரு சொல்ல.
பழைய குடத்தெல்லாம் கொண்டுட்டு வாங்க, நாங்க பூச்சி தந்துடுறோமா?
அம்மா வாங்க. சரி, இப்ப என் பொழப்பு தான் நடக்கல, நான் உங்க பொழப்புக்காக வர்றேன்.
என்ன?
நீங்க என்ன செய்றீங்க?
நானா நான் பைப்புகளை வாசல் போடுற வேலை எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். ஆமா, டைட்டு வைக்கிறது, கலட்டி வைக்கிறது, எந்த பைப்பா இருந்தாலும்.
என்ன பைப்பா இருந்தாலும் சரி, வந்தது வந்துட்டேன், வியாபாரம் தான் ஓடலை. நம்ம வீட்டுல ஒரு வேலை, நம்மளது அடி பம்புங்க.
என்ன வேலை?
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி அடிக்க அடிக்க குபுக்கு குபுக்குன்னு வந்துச்சு. பக்கத்துல இருக்க கிராமம் பூரா நம்ம கிட்ட தான் வந்து தண்ணி எடுத்தாங்க.
பக்கத்தில் உள்ள கிராமம் போறாமா
ஓ, இப்ப வீட்டு வீட்டுக்கு போர் போட்டாங்க. நம்ம பைப்பை எவனும் அடிக்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு விட்டுட்டாங்க. பதினஞ்சு வருஷம் சும்மா தான் கிடக்கு. இதுல அடிச்சா தண்ணி வருமா வராதான்னு சந்தேகத்திலே இருக்கு.
அந்த பைப்பு நான் என் மகன் வேலை பார்க்காது.
ஆ
என்ன காரணம்?
ஏன் ஏன்னு
போன வாரம் காரைக்குடி பர்மா காலனியில் இப்படிதான் ஒரு ஆள் பைப்பு வேலை பார்க்க கூட்டி போய் அரை நாள் உங்களுக்கு வேலை பார்த்துச்சு.
ஆ ஆ
பிள்ளை வேர்த்து விறுவிறுத்து வந்து கடைசி தண்ணி வரல.
டேய், நீ எதை சொல்ற?
அந்த பைப்பை சொல்றேன்,
பர்மா காலனி என் வீட்டு அட்ரஸ் சொல்லி இருக்க, என்ன அர்த்தத்துல சொல்ற நீ?
அது உங்க விடா.
உன் மகன் அங்க அரை நாள் வேலை பார்த்துச்சா?
ம்
இப்ப நீ வா, நீ கை வெயி, நம்ம குழாயில தண்ணி குபுக்கு குபுக்கு வரலன்னா பக்கம் அந்த குழாயை புடுங்கி நானே வெளியே எரிஞ்சுறேங்கிறேன்.
நீங்க எதுக்கு என் மகன் நானே பார்க்கிறேன் அந்த வேலையை. வாங்க போவா,
ஏங்க ஏங்க
அந்த மாதிரி ஆள் நான் இல்லடா. நீ
ஏங்க உங்களுக்கு பைப்பை வேலை பார்க்கணும், அவ்வளவுதானே?
நான் வர்றேன் வாங்க.
நீ தானே சொன்ன, உன் இடத்துக்கு நான் வந்தேன், நீ வந்து என் பைப்பை வேலை பார்க்க மாட்டேன்ற.
என்ன? ஆ ஆ
ஒண்ணு அவங்க யாரும் குண்டாச்சிட்டு கொண்டு வரல, நீ வீட்டுல பாத்திரம் வந்தா கொடு, ஈயத்தை பூசிட்டு செலவு காசு ஆகிட்டு போறேன்.
ஆ ஆ
ஒண்ணு செய்வோம், முதல்ல பைப்பு இருக்கான்னு பார்த்து வருவோம் வாங்க.
என்னது நீ பைப்பு பிரச்சனை விடு, அதை நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க எங்க அப்பதான் ஒரு பால் சட்டி சும்மா தான் கிடக்குது, இவ்வளோ பெரிய ஓட்டை, அதை அடைக்க முடியுமா?
அது ஆளை பாரு, அப்பதான் எவ்வளவு வருது இவர் போய் அடைக்க போறாரு.
அது தலையை விடுற அளவுக்கு இருக்கும்.
முப்பத்தா விட்டு சட்டியை நான் அடைக்கவா?
ஆ
நான் தொழிலை நிப்பாட்டலாம்னு முடிவுக்கு வந்துட்டேன்.
ஏன் அப்படி சொல்லாதீங்க.
சொல்லக்கூடாது.
என்னைக்கு என் காலக்கரகம் முப்பத்தா சட்டியை ஓட்டை அடிக்கும் பண்ணி கூப்பிட்டியோ, அதுக்கு எங்க தாத்தா இருக்காரு, அவர் வர சொல்றேன். அவரு ரொம்ப நாளா வேலை பார்க்காம கிடக்காராம். ஒரு தகடு வெட்டி வச்சிருக்காரு ஒருவருக்கு, அது இன்னும் எங்கிட்ட அடைக்காம கிடக்கு. அவரை வர சொல்றேன். வேணா உன் பாத்திரத்தை கொடு, அது சின்ன கிண்ணமா இருந்தாலும் சரி உனக்கு.
அது என்ன?
உங்க தாத்தா அது வாசல் போயிட்டான் கிடக்கா, அதை மாத்துவோமா?
ஏய்,
என்ன முதல்ல பைப்பு இருக்கா இல்லையா?
நான் பைப்பு பிரச்சனைக்கு வரல. நான் இப்போ உனக்கு ஈயம் பூசணும்.
ஏன் சரி.
ஆமா.
உன் கிண்ணத்துக்கெல்லாம் உன் கிண்ணத்துக்கெல்லாம் உள்ள இறங்கி பூச வேண்டாம்.
ம் ஆ ஆ சரிப்பா. ஆ வேற ஏ
இதெல்லாம் குங்குமச்சிமிழ் மாதிரி லேசா விரல்ல ஈயத்தை தொட்டு அப்படி ஒரு இழுப்பு உள்ள இழுத்து விட்டேனாக்கா கிளீனா பள பளன்னு சொல்லிக்க ஆரம்பிச்சிருவேன்.
ஆமா.
அப்புறம் உன் கிண்ணத்தை பார்த்தா அம்புட்டு பேரும் லைன் கட்டி வருவாங்க.
எதுக்கு?
நீ மட்டும் நம்மகிட்ட வந்து ஈயம் பூசிக்க.
ஆ ஆ
நீ இதை ஈயம் பூசினா பின்னாடி அடுத்த வீடு ஃப்ரீயா போடுறேன், அந்த ஓட்டையை அடைச்சிடலாம், பிரச்சனையே இல்லை.
அப்ப ஓட்டே இல்லாம எல்லாத்தையும் அடைச்சுக்கிட்டே என்னை இப்படி முழுகட்டின்னு விடலாம் பாக்குற.
என் வேலையே அதுதான்.
ஆ ஏங்க வேணாங்க, உங்கள்கிட்ட நான் ஈயம் பூசுற மாதிரி இல்லை.
தொலைஞ்சு ஓடு.
ஆத்தாடி வேணா, எங்க அப்பதான் விட்டு சும்மா தான் கிடக்கு. நீங்க சும்மா கிடந்தீங்கன்னா வந்து பூசிட்டு போங்க.
நான் தொழில் பண்ணதோட என் குடும்பத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன்.
என்ன உன் குடும்பத்தை தேடி நீ அலைஞ்சிக்கிட்டு இருக்க?
ஏன் ஒத்த சைடு கண்ணாடி போட்டிருக்கேன்னு தெரியுமா?
ஏன்?
என் கூட பிறந்த தம்பி திருவிழாவில் காணா போயிட்டான்.
ஓ
நாங்க ரெண்டு எங்க அப்பாட்ட ஓரியாண்டு ஒரு கண்ணாடி வாங்கி எனக்கு உனக்குன்னு அடிச்சுக்கிட்டு ஆளுக்கு பாதியா பிச்சு விட்டோம்.
ஓகே.
அவன் ஒரு பக்கம் போட்டிருந்தேன், நான் ஒரு பக்கம் போட்டிருந்தேன். நானும் திருவிழா திருவிழாவுக்கு இந்த கண்ணாடியோடய அலையிறேன். ஒருவேளை என் தம்பி எங்கேயாவது இருந்தான் இந்த மாதிரி கண்ணாடியோடு வந்தான்னா அவனை கண்டுபிடிச்சுக்கலான்னு பாக்குறேன். இது வரைக்கும் அவன் என் கண்ணில் சிக்கவே இல்லை.
ஒளிமயமான எதிர்காலம். அமைதி அமைதி.
நீ பிளாஸ்டிக் பாத்திரம் வைக்கிறவன்ல,
நீ ஈயம் பூசுற கந்தசாமி இல்ல?
ஏய் நீ என்ன ஒரு பக்கம் கண்ணாடி போட்டிருக்க?
இல்ல நீ என்ன ஒரு பக்கம் போட்டிருக்க? ஏய், என் நண்பன் தானே அந்த மாதிரி போட்டிருக்கான்.
அந்த கழுத்து உண்டா?
நீ அழகாட்டி போட்டு
அடே நண்பா, நீயா?
நண்பன் நான் இங்கே இருக்கேன்.
கண்ணாடி போடவும் நண்பன் எங்க இருக்கேன், ஆள் எங்க இருக்குன்னு தெரியாம போச்சு.
அதான்.
இவ்வளவு காலம் நம்ம ரெண்டு பிரிஞ்சிருந்தோமே, உன்னை பார்க்க ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
கடைசியில் ஏன் நீ பிளாஸ்டிக் சாமான் பாக்குற வேலை பார்த்துட்டு இருக்க?
என்ன ஒண்ணு வயிறுன்னு ஒண்ணு இருக்கே,
வயிறு இருக்கு, மயிர் இருக்கு. என்னை மாதிரி ஏன் முடிச்சிருந்தேனாக்கா நல்லா சம்பாதிச்சிடலாம்.
என்ன தானா?
தயவு செய்து இனிமேல் பிளாஸ்டிக் சாமான் வேலையை விட்டுரு. ஏன் ஏன் கூட வா.
உங்க கூட வரவா?
அரசாங்கமே பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இனிமேல் பிளாஸ்டிக் சாமான் யாரும் வச்சுக்கப்படாது. பழைய இரும்பு சாமான் போடுற இடத்துல இதையும் கொண்டு போட்டணும்.
இத நம்ம தானே சொல்றோம், இவங்க எல்லாம் ஏத்துக்கிட்டா ஆளான்னு தெரியுமே.
நீங்க இனிமேல் பிளாஸ்டிக்கை உபயோகம் மாட்டோம்னு சொன்னா என்ன சொல்ல ஒரு தடவை கைதுக்க.
கை தட்டுங்க.
பாதி பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கா.
ஆ ஏன்
ஏன் அரசாங்கமே பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லிட்டு ஒழிக்கல, பூரா கடைக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்காங்க.
ஒழிச்சிட்டாங்களே? ம்
கேரி பையன் பூரா போட்டு தான் கொடுக்குறாங்க. இனிமே கவலை இல்லை, நாம மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்.
சரி அம்மா, எனக்கு ஒரு அவசர வேலை இருக்கு, நீங்க பேசிட்டீங்க.
ஐயா நீ என்ன பண்ண போற?
எனக்கு அதை விட ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
போயிட்டு வா. இந்த பிள்ளை யாரு, உன் மகளா?
என் மகன்
ஐயையோ, இல்ல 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 இல்ல, மச்சான் எனக்கு.
அப்ப இவர் எனக்கு சித்தப்பா வேணுமா?
ஆ தெரியலையா?
தம்பின்னு சொன்ன மாதிரி இருந்தது.
அது முதல்ல கண்ணாடி தொலைகிறதுக்கு முன்னாடி அவன் தம்பி, கிடைச்சதுக்கு அப்புறம் அவன் என் மச்சான்.
இப்ப மாத்தி அப்ப மாப்பிள்ளை போயிட்டு வருவா, தங்கச்சி பத்திரம்.
வாங்க மாப்ள. நான் தங்கச்சியோட தங்கச்சியும் பத்திரமா இருக்கு.
ஆமா
நன்றி. அந்த கண்ணாடி கொடுத்துரு, அவனே கொண்டு ஓட்டும். இந்தா தங்கச்சியை கொடுத்த உனக்கு இந்த கண்ணாடி நீ வச்சுக்க, உன் மகளை நான் வச்சுக்கிறேன்.
இது நம்ம ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கணும். பட் இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay, thank you. நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாசல் போடுறீங்க.
ஆமா.
அடடடடா, குழாய்க்கு வாசல் போடு அம்மா, என் குழாய தரண்டா சும்மா, அம்மா என் குழாய தரண்டா சும்மா.
வேணாம், வெட்டியா கிடக்குறவன் எங்களுக்கு எதுக்கு? உப்பு போடுறத ரோட்டை கூட அள்ளிட்டு போக மாட்டாங்க.
இப்படி எவ்வாறு எவ்வாறுன்னு நூறு தரம் சொல்லியிருக்கேன்.
ஏன் ஆயா சொல்லிருக்கல, அவர் சொல்ற மாதிரியே செய்ப்பா.
ஆ சரிப்பா, நான் அப்படியே செய்யறேன்.
இப்படியே எப்படிட்டே இருக்க, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு இறங்க போகுது.
ஏ ராணி, என்ன உங்க அம்மா மாதிரியே பண்ற?
அப்பா ஓ சாரிப்பா. படிப்பே இல்ல, இந்த வச்சுக்கிட்டு நீ ஆளு காத்தாடிங்க, ஒரு வாயா இருக்கு.
ஏன் மாப்பிள்ள, நீங்களும் நம்மள மாதிரி தான் குத்த தெரியாம தெரியுதா?
அதேதான். மைக்கு எங்க இருக்கு? நான் கூட சின்ன சொம்பா இருக்கு, இதுல ஈயம் சொம்பா இருக்கு.
ஒண்ணு நீங்க வாங்கியே கொடுங்க.
போதும் வீட்டு காட்டினது.
ராணி
சொல்லுங்க டான்சரு, சொல்லுங்க.
ராணி, உன்கிட்ட ஒன்று சொல்லட்டா?
என்ன என்கிட்ட நீங்க சொல்ல போறீங்க?
உன்னை ஓப்பனா
என்னங்க
ஓப்பனா ஒரு விஷயம் கேட்கணும்.
விஷயம் கேட்கணுமா?
நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்தா வீடு நாடு நல்லா இருக்காது.
ஆ நல்லா இருக்காது.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம தொழிலையும் டெவலப் பண்ணிக்கலாம், நம்ம குடும்பத்தையும் டெவலப் பண்ணிக்கலாம்.
சேர்ந்து தொழிலை டெவலப் பண்ணிக்கலாம். அது எப்படி குடும்பத்தை டெவலப் பண்ண முடியும்?
நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறியா?
நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு விஷயம், நான் வீட்டுக்கு வீடு போய் பைப்பு வேலை பார்ப்பேன்.
என்னடா? ஆமா.
குடும்பத்தோடு இருக்கிற பை வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போகக்கூடாது. பேச்சுலரா இருக்கிற வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போகணும்.
ஓ, குண்டா சட்டி இல்லாத பைப்பா எதிர்பார்க்கிறேன். அந்த இடத்துல சட்டிக்கும் பைப்புக்கும் சண்டை வரும்னு யோசிக்கிறேன்.
சண்டை வரல, நம்மள அடிச்சுக்கிறாங்க ஆகும்னா.
ஏன் கவலைப்படுறேன்?
ஆ ஆ
ரெண்டு பேரும் போனோம்னா அந்த வீட்டுல இருக்க பாத்திரத்துக்கு நான் ஈயம் பூசிக்கிறேன், அந்த வீட்டுல இருக்க குழாய்க்கு நீ வாசல் போட்டுக்க, குடும்பம் டெவலப் ஆயிடும்.
ஆ ஆ ஓ, பேக்கரியை வாங்கிடலாம்.
உன்னை நான் எப்படி நினைச்சுக்கிட்டு தெரியுமா?
எப்படியெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
சொல்லட்டா? வா வண்டியிடமானே, வா வண்டியிடமானே, வந்தால் என்னை தருவேனே. பூங்காற்றிலே நீ காமதே, நீ பாதி நான் பாதி காண. வா வண்டியிடமானே, வந்தால் என்னை தருவேனே. இருட்டு வயிறில் ஈர தாமரை வாய்விட்டு சிரிக்காதோ, வாய்விட்டு சிரிக்கும் மாலை வேளையில் தேன் சொட்டு தெரிக்காதோ. தேன்கூடு உனக்கு ஈரத்தில் இருக்குது, தாகத்தை தணிக்காதோ. அம்மாடி நீ பொங்க வேணும், ஆத்தாடி தாங்காதம்மா. பொன் பண்ணி கூத்தாடும் போது மூச்சென்னை நோகாதம்மா. போதும் போதும் வா வா வஞ்சி இளமானே, வந்தால் கண்ணீரமானே. நான் கூட நினைத்தேன் நேற்று ராத்திரி பூதாட்டம் இடையே. நான் கூட நினைத்தேன் வேறு மாதிரி பாலாட்டம் கொடுத்தேனே. ஆசையை எனக்கும் அங்கங்கே இருக்கு அழைத்தான சத்துவதே. பொன் வண்டு கூத்தாடும் போது பூச்செண்டு நோகாதம்மா. கால் மீது கால் போட்டு பேச கல்யாண நாள் இல்லையா? காலம் நேரம் ஏன் வந்து தருவேனே. பூங்காத்திலே நீ காவலே நீ பாடி நான் பாடி வந்தால் கண்ணீரமானே தந்தால் தன்னை Dance அமைத்துக் கொண்டிருக்கும் புதுவை சார்ந்த Ranisri அவர்களுக்கு கிராமத்தின் சார்பிலே ஆடை நிறுத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
கொண்டாட இந்த கிராமத்தார்களுக்கு விழா குழுவினர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி எல்லாம் வணக்கம்.
நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்ன நல்ல துண்டை வாங்கிட்டு போலாம்ல?
அது இல்லை, நமக்கு கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிட்டேன்.
ஆ வேற
ஆனா கல்யாணம் இப்ப இல்லை, இது பங்குனி மாசம்.
ஐ யா
பங்குனி மாசம் கல்யாணம் பண்ணக்கூடாது.
காதல் மட்டும் பங்குனியில பண்ணீங்க, அப்புறம் கல்யாணம் பண்ண.
காதல் பண்ணலாம், கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த ஆரம்பிக்கிறது பங்குனியில பண்ணக்கூடாது.
ஆ
அதனால வைகாசி ஆடி ஆவணி கடைசியில கல்யாணம்.
ஆவணியில கல்யாணமா?
அப்பதான் புரட்டாசியில பிரியா இருக்கு Nadagam இருக்காது. ஆவணி கடைசிக்கு நம்ம கல்யாணம். ஆனா கல்யாணம் தான் ஆவணி கடைசிக்கு.
வேற
ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு.
அது எப்படி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் வச்சு?
இன்னைக்கு Nadagam நடக்குது நினைக்கிறியா?
ஆமா.
கரெக்டா பிரம்ம முகூர்த்தம் விடிய காலம் மூணு டு நாலு அந்த நேரம் தான் ரொம்ப
ஏய் என்னது?
அந்த மூணு டு நாலு பிரம்ம முகூர்த்தத்துல நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
அது எப்படிங்க நாடகம் நடந்துட்டு இருக்கு? நம்ம நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
அந்த நேரத்துல தான் வள்ளியும் நாரதனும் தர்க்கம் கடுமையா பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளை எவரும் கவனிக்க மாட்டான்.
ராஜபட்டுக்கார் உள்ள படுத்திருப்பார்ல,
ராஜபாட்டு வெளியே இருக்கிறதுக்கு பாட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு அங்கிட்டு போயிடுவார்.
துரை இப்ப ஃபேனுக்கு பக்கத்துல வந்து உட்காருவார்ல,
வேற பேண்ட்டை உட்காந்தா பேனை மட்டும் திருப்பி பேசாம தூங்கிடுவேன், பிரச்சனை இல்லை.
சுரேஷனை எத்தனை பக்கம் போட வருவார்ல,
வரமாட்டான். தலைக்கு ஐநூறு ரூபா கொடுத்துருக்கேன் ரெண்டு பேருக்கும் உள்ளே வர மாட்டாங்க.
மிருதங்கட்டை உடைக்கிறதுக்கு அண்ணன் பிரகாசன் வந்து உட்காந்து சரி பார்த்துட்டு இருப்பார்ல, சுதி சேர்த்துட்டு இருப்பார்ல,
வெளியில வச்சு உடைக்க சொல்லிட்டு உள்ள வரமாட்டேன்.
நீனு மாத்துவார்ல ஜோதியப்பா.
சோதிட்ட சொல்லிட்டேன், நம்ம சீன் முடிய வரைக்கும் அவர் சீனை மாற்றக்கூடாது, நீ பயப்பட வேண்டாம்.
என்ன ஐயா டீ கொண்டு வருவார்ல,
ஆமா, டீயை கொண்டாடுனா தலையில ஊற்றிட்டு அவங்களே வரமாட்டாங்க, யாரும் உள்ள வரக்கூடாது. கண்டிஷன் கண்டிஷன். நீ ரெடியாரு, மாமா போய் குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு செண்டு கிட்டலாம் அடிச்சுட்டு வர்றேன்.
எதுக்கு?
நீ போய் குளிச்சு ஃப்ரெஷ் ஆகு. ஆனா நீ குளிக்க வேண்டாம், நீ குளிச்சுன்னா எனக்கு பிடிக்காது.
யா
நீ குளிக்காம இப்படியே இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ அப்படியே போய் ரெடியாகி மாமா பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கு. நீ வந்து ஒரு முக்கியமான சொல்றேன், இன்னைக்கு என் காம கலியாட்டங்களுக்கெல்லாம் நீ துணை கொடுத்து என்னுடைய வித்தைகளுக்கு பூரா நீ ஈடு கொடுத்து அதில் நீ பாஸ் ஆகணும். பாஸ் ஆனினா தான் உனக்கு நான் தாலி கட்டுவேன்.
ஐயோ என்னங்க அப்ப என் வாழ்க்கை?
அதோட வழக்கதையா நல்லா ஞாபகம் வச்சுக்க. என்னுடைய அறுபத்தி நாலு கலையும் front back side left right அவ்வளவும் செய்வேன். அவ்வளவுக்கு நீ கம்பெனி கொடுத்து பாஸ் ஆகணும்.
நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா,
நான் ஃபெயில் ஆக மாட்டேன்,
ஏ டவுசரு நீ ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா என்ன பண்றது?
பாஸ் ஆயிருவேன்.
கிட்னி எடுத்துருவோமா?
நான் எப்படியாவது தக்கி முக்கி நக்கியாவது முப்பத்தஞ்சு மார்க் வாங்கிடுவேன்.
வாங்க முடியலனா வாங்கலைனா
வாங்குறேன். வேணாம், ஆவணி கடைசியில வச்சுக்கலாம். பசங்க போ.
இல்ல இன்னைக்கே பஸ் நைட் வச்சுக்கலாம். நான் குளிக்கல, நான் ரெடியா தான் இருக்கேன்.
சரியா?
நான் இன்னைக்கே பஸ் நைட் வச்சுக்கிறேன். நீ பாஸ் ஆகலைனா அப்பா அந்த மாப்பிள்ளைக்கு எதுவும் போட போட்டு வைங்க அந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை.
நீ போடி, நான் பாஸ் ஆகணும் இல்லையா, பரிச்ச பேப்பரே இல்லாம ரெண்டா கிழிச்சு எரிஞ்சிருவேன்.
ஆ
நீ போ. வரேன்பா. ஏ ரைட்டு, அப்படி மரியாதையை சொல்லிட்டு போ. அதை விட்டு விட்டு நம்மளை பார்த்து விளையாட்டுற மாதிரி. இப்படி என்னை அவ மதிக்காம போறது காரணம் என்ன?
என்ன காரணம்?
என்னுடைய நடவடிக்கை தான் காரணம். தண்ணியை போட்டுக்கிட்டே ஒரு மனுஷன் தெரிஞ்சாங்கன்னா எந்த பொம்பளை மதிப்பா? குடும்பம் குட்டிச்சவரா போறது காரணமே ஆம்பளைய தண்ணி போடுறதுனாலதான். போதை ஒண்ணுதான் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சு உண்மையான போதை எதுல இருக்குன்னு தெரியாம தெரியும். மனைவி மக்களிடத்துல இருக்கின்ற போதையை காட்டிலும் மதுவில கிடைக்கிற போதை ஒரு பெரிய போதை. அதை தூக்கி போட்டுட்டு உங்க பொண்டாட்டி பிள்ளைகிட்ட பாசமா நடங்க, எப்படி இருக்குங்கிறத குடிச்சா என்ன நடக்கும்னு நான் சொல்லி காட்டேன். இப்ப தெரிஞ்சுக்கங்க. சொல்லட்டா? அடிச்சாலும் வெறுக்காத தந்தாய் மகனை குடிச்சாத்தானே வெறுக்கிறார். காலு நொண்டியா காப்பாத்தும் பொண்டாட்டி புருஷனை குடிச்சாத்தானே வீட்டை விட்டு ஒதுக்குறா. இந்த உள்ளதை தெரிஞ்சு உண்மையை புரிஞ்சு நடந்துக்கப்பா. குடிச்சா ஊருல நாட்டுல உனக்கு போதும் மதிப்பிருக்கா. பழமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன், பாட நெருஞ்சிக்கிறேன், பாழா போகுதே. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், அஞ்சாறு ஏக்கர் நஞ்சு வச்சிருந்தேன், நாலு மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சே, அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சே. குடிதான் வேண்டாம் அப்பா, குடும்பம் கட்டு போகும். குடிதான் வேண்டாம் அப்பா, குடும்பம் கட்டு போதும். குடிதான் வேண்டாம் அப்பா, குடும்பம் கட்டு போகும் அப்பவே சொன்னாங்க, நானும் கேட்கிறேன், அது நானும் கேட்கிறேன். விடிஞ்சா ஓடி நடஞ்சா சாராய கடையை தேடி நடையா நடந்தே எண்ணி பார்க்கிறேன், அதை எண்ணி பார்க்கிறேன். குண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டு பொண்டாட்டி கொலுச வித்து பட்ட தண்ணி எரிஞ்சு புட்டு எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தானே வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் வெந்தது, கைகால நடுங்குது, திருநாயி கூட சிரிக்குது. ஆடு வச்சிருந்து ஆடு வச்சிருந்து ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்து சுகமாயிருக்கும்னு சொர்க்கத்துக்கு போவோம்னு சுகமாயிருக்குமே சொர்க்கத்துக்கு போவோம்னு சுகமாயிருக்கும்னு சொர்க்கத்துக்கு போவோம்னு புதுசா குடிக்க மேலே மறந்தேன், நான் மேலே மறந்தேன். இருக்கிற விஷமிதம்மா இருக்க இருக்க கொல்லும்னு என்னை சொன்னாங்க, நானும் மறந்தேன், அது நானும் மறந்தேன். குடியார பிள்ளையெல்லாம் நாதியத்து கிடக்குதப்பா, நாடி நரம்பு எல்லாம் அருந்து இங்கே தொங்குதப்பா, நாடி நரம்பு எல்லாம் அருந்து இங்கே தொங்குதப்பா. வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி அண்ணா பெரியார் சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். இனிமே யாரு குடிக்க வேண்டாம்னு படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன் ஆடு வச்சிருந்தேன் ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், அஞ்சாறு ஏக்கர் நஞ்சு வச்சிருந்தேன், ஆறு வரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனை போச்சே குடியார் இந்த நிலையாச்சே, அத்தனை போச்சே குடிய இந்த நிலையாச்சே.